நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் பேசுனதெல்லாம் யூடியூப்லாம் போய் ஒரு நூறு லைக் மேலெலாம் தாண்டி இருக்க மாதிரி நினைக்குது நினைக்கிறேன். அதை தொடர்ந்து விசி குகனா குகனாய் அவர் அதை தொடர்ந்து நக்கீரனில் ஒரு கட்டுரை எழுந்தார். அதை பா அந்த செய்தி தொடர்பாக வந்ததா என்னன்னு தெரில எனக்கு. தொடர்ச்சியாக இவருடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்குது விடுதலை புலிகள் சார்ந்து அப்படின்றது வந்து ஒரு கட்டுரை வந்து எழுதியிருந்தார். அதற்கும் அவருக்கும் ஒரு பாராட்டுகளை சொல்லி இங்கே வருகை தந்துள்ள பொழிலன் ஐயா அவர்கள், பெருஞ்சித்தனார் அவர்களின் மைந்தன். அவர் மொழியில் சொல்லவென்றால், எம்மொழி என்னினம் என் நாடு நலிகையில் எதனையும் பெரிதென எண்ண மாட்டேன், வேறு எவரையும் புகழ்ந்துரை சொல்ல மாட்டேன், வரும் புன்மொழி பழிவுரை துன்பங்கள் யாவையும் பொருட்டென மதித்துளம் கொள்ள மாட்டேன், இந்த பூட்கையில் ஓரடி தள்ள மாட்டேன் என்று சொன்ன ஐயா பெருஞ்சித்தனாரின் மைந்தன் இங்கே வருகை தந்துள்ளார். அவர்களையும் மாவட்ட திராவிட கழகம் சார்பில் வருகவர் என்று வரவேற்கிறேன். அதே போன்று இங்கே வருகை தந்த தோழர்கள் அனைவருக்கும் வணக்கங்களை சொல்லி, இங்கே கருத்தரங்கம் முத்தமிழை காப்போம் முனைந்து என்ற தலைப்பில் ஒரு கருத்தரங்கம் இங்கே வெளியிட்டுள்ளார்கள். இது இந்த காலத்தில் மிகவும் பொருத்தமான ஒரு தலைப்பாக கருதுகிறேன். மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு போன்ற நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கும் சமயத்தில் பொருத்தமான தலைப்புகளை கொடுத்து இங்கே பேச வைக்கின்ற பழப்பிரபையா pazhaprabu அவர்களுக்கு மறுபடியும் அவருடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முத்தமிழை காப்போம் முனைந்து. இப்பொழுது தந்தை பெரியாரை குறித்து தமிழை குறித்தும் பேசும்பொழுது அவர் காட்டுமிராண்டி மொழியை சொல்லிவிட்டார், திருக்குறளை மலம் என்று சொல்லிவிட்டார். இப்படி தொடர்ச்சியாக தந்தை periyar மீது தமிழுக்கு தீங்கு விளைவித்ததாக கூறிக்கொண்டு இங்கே ஒரு சிறு கூட்டம் அது தொடர்ச்சியாக செயலை இத்தகைய செயலை செய்து கொண்டு வருகிறது. நாம் எத்தனை முறை இதற்கு பதிலளித்தாலும் அவர்கள் திரும்ப திரும்ப இதை செய்து கொண்டு தான் இருப்பார்கள். நாம் திரும்ப திரும்ப அவர்களுக்கு பதில் சொல்லி கொண்டு தான் இருக்க வேண்டும். தந்தை periyar அவர்கள் ஏன் காட்டுமிராண்டி மொழியாக சொல்ல என்பது எல்லாருக்கும் அனைவருக்கும் இங்கே தெரிந்ததே. அதே போல திருக்குறளை தங்கத்தட்டில் வைத்த மலம் என்று சொல்லிவிட்டார் என்று சொல்லுகிறார்கள். திருக்குறளை அவர் மாநாடு நடத்தியவர் என்பதெல்லாம் தெரியும். திருக்குறளை பல விதத்தில் அவர் தூக்கி பிடித்து உள்ளார். குறிப்பாக தாசில்தார், நீதிபதி, இன்ஸ்பெக்டர் இவர்கள்லாம் வந்து பிஏ பிஏ எம்ஏ பட்டம்லாம் படிக்க தேவை. திருக்குறளை படித்தாவே போதும், அந்த அறநெறி படித்தாவே நீங்கள் பொறுப்பு வந்து அத்தகைய செயலை செய்யலாம் என்று அந்த அளவுக்கு திருக்குறளை உயர்த்தி பிடித்து உள்ளார்.
அதே போன்று அவர் தமிழை காட்டுமிராண்டி என்று சொல்வது காரணம் அறிவியல் இல்லாத காரணத்தினால்தான் அவர் அத்தகைய சொ சொல்லி அந்த அத்தகைய ஒரு சொல்லை அவர் பயன்படுத்தினார். இன்றைய வரைக்கும் தமிழில் அறிவியல் வள வளரவில்லை, அது காட்டுமிராண்டி மொழியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பது மிகவும் வருத்தத்தக்க ஒரு செய்தி. இலக்கியம் மற்ற விதத்தில் tamil இருந்தாலும் பல விதத்தில் இருந்தாலும் தொழில்நுட்ப ரீதியாக அது இன்னும் வளரவே இல்லை. தொழில்துறையில் அது முன்னெடுத்து செல்லவே இல்லை. ஒரு இங்கு ஒரு இது கூட ஒரு முன்னேற்றமும் அடையவில்லை. தந்தை periyar அவர்கள் அத்த அப்பொழுது சொன்னார், எதிர்காலத்தில் குழந்தை பிறான் டெஸ்ட் பிறக்கும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து ஒரு முற்று முன் முற்போக்கு சிந்தனையில் சொன்னார். ஆனால் அதற்கான முன்னெடுப்பு நாம் எடுத்து செஞ்சோம்னா கிடையாது. அது வந்து அயல்நாட்டிலும் தான் அந்த தொழில்நுட்பம் பயன்படுத்தி அத்தகைய வளர்ச்சியை கொண்டு நோக்கி சொன்னார். அதனால் அறிவியல் வந்து அதில் சுத்தமாக எதுவுமே இல்லை. அறிவியல் கண்டுபிடிப்புகளே ஒன்று கூட தமிழில் வர வரவில்லை. அந்த நோக்கிலும் நாம் பார்க்க வேண்டும். அதே மாதிரி tamil மற்ற தளங்களில் இந்த இப்போ இப்போ படிக்கிறது இலக்கியம் அந்த சார்ந்து அதே நோக்கி போகிற தொழில் சார்ந்து நிறைய பாதிப்புகள் வந்து இங்கே நிறைய இருக்கிறது. அது எங்களுக்கும் தெரியும், மாவட்ட தலைவருக்கும் தெரியும். நாங்களாம் தொழிலில் இருக்கிறோம். அதனுடைய ஆதிக்கம் வந்து எந்த அளவுக்கு இருக்கிறது. தொழில் வந்து உற்பத்தி செய்து மு முழுக்க முழுக்க வடநாட்டினுடைய கையில் தான் இன்றைக்கி முழுக்க முழுக்க இருக்கிறது. அதையெல்லாம் மீட்க வேண்டும். நம்மளுடைய சிந்தனையும் தொழில் சார்ந்து நம்மளுக்கு போகணும். நாம் இது மாதிரி அரங்க கூட்டம் நடக்கும்போது நம்மளுக்கு தெரிந்த தொழில்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்துல எவ்வளோ கம்மியாக கிடைக்குது, என்ன இதை கிடைக்குது, தொழிலையும் நாம் மீட்டெடுக்க வேண்டும். மீட்டெடுத்தால் தான் இடத்த நாம் தக்க தொழிலை செய்ய முடியும். நாம் ஏதோ படிச்சுட்டு எல்லாம் வெளிநாட்டுக்கே போயிடுறாங்க அப்படின்னாக்கா உள்ளூரில் நம்ம தொழிலை வந்து எல்லாம் அவன் ஆக்கிரமிப்பு பண்ணிவிடுவான். இப்போ முழுசாக பாதி ஆயிடுச்சு, அவங்க கால் பாகம் ஆயிடுச்சு. அது அதனால் தொழில் சார்ந்தும் நாம் அத்தகைய போக்கில் நாம் தமிழை வளர்த்தெடுக்க வேண்டும். தொழில் அறிவியல் அறிவியல் ரீதியாக வளர்ந்தாதான் தொழில் கண்டுபிடிப்புகள் வரும். கண்டுபிடிப்புகள் வந்தால் தான் நம்மளால் இங்கே நிலைத்து நிற்க முடியும். அதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் சைனா, தென்கொரியா போன்ற நாடுகள் அவர்கள் மொழி மூலமாக இப்போ டிச இப்போ மார்ச் இருபத்தஞ்சில் ஒரு லான்ச் பண்ணோம், பிஒய்டின்னு ஒரு பேட்டரி கார் ஒன்று. அது அதாவது ஆயிரம் மெகாவாட்ஸ் கிலோ மெகாவாட்ஸ் சார்ஜர் அஞ்சு நிமிஷத்தில் சார்ஜ் பண்ணிடலாம். நானூற்றம்பது கிலோமீட்டர் வரை பயணிக்கலாம். இது இது வந்து லான்ச் பண்ண உடனே அமெரிக்கனுடைய டிகாசா அது அதனுடைய நிறுவனமே புறந்தள்ளி போச்சு. இப்போ இவன் தான் டாப்பில் வர போகிறான். அந்த மாதிரி அவன் அவன் எப்படி அந்த கண்டுபிடிப்ப கண்டுபிடிக்கிறானாக்கா அவன் அவன்கிட்ட அந்த அந்த தாய்மொழி அந்த தாக்கம் இருக்குது. அதனால் அதன் வழியாக தான் அவன் உருவாக்குறான். அவன் வந்து உலகத்தினுடைய எல்லா வர்த்தகத்தையும் அவன் கைப்பற்றுறான். அந்த வகையில் நாமும் தொழிலில் மிக முக்கியமாக நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும். இறுதியாக தந்தை periyar அவர்களும் பாவலர் பெருஞ்சித்தனார் அவர்களும் குறிப்பிட்ட இந்தியா எத்தகைய நிலையில் இருக்க வேண்டும், நாம் எத்தகைய நிலை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதற்கு சொன்ன வாசகத்தை சொல்லி விடைபெறுகிறேன்.
இந்தியா ஒன்றாக இருக்கும் வரை இந்து மதம் இருக்கும். இந்து மதம் இருக்கும் வரை தமிழர்களும் இந்துவாக இருக்க வேண்டும். தமிழர்கள் இந்துவாக இருக்கும் வரை மத பூசல்களும் குலக்கொடுமைகளும் அவர்களை விட்டு விலகவே முடியாது. மத பூசல்களும் குலக்கொடுமைகளும் அவர்களை விட்டு விலகாத வரை ஆரிய பார்ப்பனர்களின் வஞ்சகத்திலிருந்தும் மேலாண்மையிலிருந்தும் தமிழன் மீளவே முடியாது. அத்தகைய பார்ப்பனிய பிடியிலிருந்து தமிழன் மீளாத வரை tamil மொழி தூய்மையை உறாது, தமிழினம் தலை தூக்காது, தமிழ்நாடு தன்னிறைவை அடைய முடியாது. எனவே இந்து மதத்தினின்றும் மத பூசலின்றும் ஆரிய பார்ப்பனர்களிலிருந்தும் விடுபட வேண்டுமென்றால் நாம் இந்திய அரசியல் பிடியினின்றும் விடுபட்டே ஆகாமல் விடுபட்டே ஆகாமல் வேண்டும் விடுபட்டே ஆகல் வேண்டும். ஆகவே தமிழக விடுதலைத்தான் நம் முழு மூச்சு, நோக்கம், கொள்கை, முயற்சி என்று தமிழர் ஒவ்வொருவரும் உணர்தல் வேண்டும். அதையே என்னுடைய இறுதி கருத்தாக சொல்லி, tamil மொழி பேசும் இன மக்கள் இல்லாத ஊரில் வாழ்வது துன்பம். சுற்றம், நட்பு என எத்தனை பேர் சூழ்ந்திருந்தாலும் அவர் இல்லாதிருப்பது அந்த துன்பத்தை விட கூடிய துன்பம். ஆகவே tamil மொழியை காப்போம் முனைந்து என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.